கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம். இந்த அற்புதமான நாளை தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்நாளில் நாங்கள் சிந்திக்க இருக்கின்ற ஒவ்வொரு உம்முடைய வார்த்தைகளையும் ஆண்டவரே எங்கள் உள்ளத்தில் இருத்தி அவற்றை வாழ்வாக்க வேண்டிய வரத்தை தரும்படி ஜெபிக்கிறோம். உயிருள்ள உம்முடைய வார்த்தைகள் எங்களை திடப்படுத்துகிறது, எங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறது, எங்கள் வாழ்வில் நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. நாங்கள் தளர்ந்து போகும்போது, உடைந்து போகும்போது, தோல்விகளை சந்திக்கும் போது, துன்பங்களில் உழலும் போது ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளே எங்களுக்கு எல்லாமுமாயிருக்கிறது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை ஆர்வத்தோடு நாங்கள் கேட்க, இந்த வார்த்தைகளை நாங்கள் ஆர்வத்தோடு தியானித்து அதை வாழ்வாக்க உமது அருள் உதவியை நாடி நிற்கிறோம். இயேசுவே, உயிர்த்தெழுந்த ஆண்டவரே, நாங்களும் உயிர்ப்பின் சாட்சிகளாய் இந்த உலகத்தில் வாழ வரம் வேண்டி செபிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பணிகளையும் கடமைகளையும் நாங்கள் சிறப்புற செய்து உம்முடைய மதிப்பீடுகளின்படி இந்த உலகத்தில் வாழ்வதின் வழியாய் உமது சாட்சிகளாய் நாங்கள் வாழ்கின்றோம். நீர் எங்களுக்கு செய்கின்ற எத்தனையோ நன்மைகளுக்கு, கோடான கோடி நன்மைகளுக்கு ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றியின் பிள்ளைகளாய் உம் முன்னிலையில் நிற்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து ஆபத்து, தீங்கு, நோய் நொடிகளிலிருந்து எங்களை என்றென்றும் பாதுகாப்பீராக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.